அனைவருக்கும் வணக்கம். agni natchathiram தோன்றிய கதை. ஒரு காலகட்டத்தில் தீராத பசியால் துன்பப்பட்டு கொண்டிருந்தார் agni bagavan. தேவர் பெருமக்கள் ஒன்று கூடி இவரது அடங்காத பசிக்கு என்ன காரணம் என்று தெரியாமல் தவித்தார்கள். இறுதியாக சுவேதகி என்ற அரசன் தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டு காலம் நடத்திய யாகம்தான் காரணம் என்றும், அவன் யாகத்தீயிலிட்ட நெய்யே agni தேவனின் வயிற்றில் உண்டான வலிக்கும் பசிக்கும் முக்கிய காரணம் என்றும் அறிந்து கொண்டனர். இவரது கோர பசியை போக்கிட வழி என்னவென்று பிரம்மதேவனிடம் கேட்டார்கள் தேவர்கள். இதற்கு உரிய மருந்து காண்டவனத்தில் உள்ள மூலிகைகள்தான் என்று உபதேசித்தார் பிரம்ம. ஆனால் வனத்தில் இருக்கிற மூலிகைகளில் எதை விழுங்குவது என அறியாமல் தன் கோர பசியை தீர்க்க காண்டவ வனத்தையே விழுங்கிவிட நெருங்கினார் agni bagavan. இதை கண்ட இந்திரன் வனப்பகுதி முழுவதும் வெள்ளக்காடை மாறும்படி அடர்மழை பெய்ய செய்தான். agni தேவன் பல வடிவங்களை எடுத்து காட்டை விழுங்க முயற்சித்தும் தோல்வியை கண்டார். பசியால் தளர்ந்து போன agni தேவன் ஒரு முதியவர் வேடத்தில் யமுனா நதிக்கரை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். எதிர்ப்புறத்தில் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நடந்து வந்தனர். அவர்களை வணங்கிய agni தான் மிகவும் பசியோடு இருப்பதாக கூறி உணவு ஏதேனும் தரும்படி கேட்டார். தர்மம் கேட்பவருக்கு இல்லை என சொல்லாத கிருஷ்ண பகவான் வந்திருப்பது agni தேவன் என்று புரிந்து கொண்டு, agni தேவனே, உம்முடைய கோரமான பசி தீரும்படி உணவை இங்கே கொடுத்து விடுகிறேன், எடுத்துக்கொள்வாய் என்றபடி தனது சுய வடிவத்தை காட்டினார். உடனே agni தேவன் காண்டவ வனத்து பகுதியை விழுங்கும் போது இந்திர தேவன் பெருமழை பொழிய செய்து தனது பசி தீரும் காலத்தை கெடுத்து விட்டதை கிருஷ்ணரிடம் சொன்னார் agni தேவன். அதற்கு அந்த நீலமேனியன், எப்படிப்பட்ட காற்றும் பெருமழையும் வந்தாலும் உனக்கு பாதுகாப்பை தருகிறோம், உனக்கு உணவு உண்பதற்கு எந்த இடர்களும் வராமல் பார்த்துக் கொள்கிறோம், இருபத்தி ஓரு நாட்களுக்குள் உனக்கு வேண்டிய உணவை எடுத்துக்கொண்டு விலகிவிட வேண்டும் என்றார். உடனே agni க்கு உரிய அங்க பாதுகாப்பு தரும்படி அர்ஜுனனிடம் சொல்ல, அவனும் தன் வில்லை வளைத்து ஆயிரம் அம்புகளை சொருகி மிகப்பெரிய கூடாரம் ஒன்றை அமைத்து அதன் நடுவில் agni யை அமர செய்தான். கிருஷ்ண பகவான் கட்டளையிட்டதால் agni தேவன் தன்னுடைய ஏழு நாக்குகளையும் நீட்டியபடி பூமியில் இருந்த செடி கொடி மூலிகைகள் எல்லாவற்றையும் விழுங்கத் தொடங்கினார். இதை கண்டு வெகுண்டெழுந்த இந்திரன் பெருமழையை வர செய்தான். agni மேல் ஒரு சிறு மழை துளி கூட படாமல் அம்பு கூரை காத்து நின்றது. agni bagavan இருபத்தி ஓரு தினங்களில் முதல் ஏழு நாட்கள் பூமியின் கீழ்ப்பகுதியை உண்டார். அந்த காலத்தில் பூமியில் வெப்பம் மெதுவாக பரவத் தொடங்கியது. அடுத்து வந்த ஏழு நாட்களில் வளர்ந்து நின்ற அடர் கானக பகுதியை உண்டார். அந்த நேரத்தில் வெப்பம் மிகவும் கடுமையாக பரவி சுடத் தொடங்கியது. இறுதியில் சில பாறைகளை விழுங்கும் போது மெதுவாக வெப்பத்தின் தாக்கம் குறைந்து முழுவதும் தணிந்து இளம் வெயில் மட்டுமே வரத் தொடங்கியது. இப்படி agni bagavan காண்டவ வனத்தை முழுவதுமாக விழுங்கிய இருபத்தி ஒரு நாட்கள் தான் கத்தரி வெயில் என்றும் agni நட்சத்திர காலங்கள் என்றும் கணக்கிடப்படுகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.